கட்டம் சரியில்லேது, கட்டம் சரியில்லேது. நான் నేను எல்லா கட்டத்தையும் கட்டம் கட்டமா பிரிச்சு பார்த்துட்டேன், எந்த கட்டத்திலையும் சொல்லலை. எஸ், ஸ்டாலின் முதலமைச்சராக முடியாது சொன்ன அதே வாயி கொஞ்ச நாள் கழிச்சு Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொன்னாங்கோ. அந்த திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. யார பாக்கறக்கு? நம்ம சோசியக்காரரை பாக்கறதுக்கு தான். அந்த ஜோசியக்காரர் தான் சொல்லியிருக்கிறாரு, என்னோட ஆயுள் ரேகை, மூல ரேகை, மூல ரேகை எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குதுன்னு பாக்ஸ் பாக்ஸா கட்டம் பிரிச்சு சொல்லிட்டு இருந்தார். அவரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துல இருக்கிற போலீஸ்காரர்கிட்ட எல்லாம் ஒரு வேண்டுதலை வச்சுண்டார். நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பமே நாசமா போவீங்க. அதுவும் நான் முருகன் கிட்டயே போய் வேண்டிக்குவேன், முருகன் நான் சொன்னா உடனே கேட்டுருவான். அப்படி எல்லாம் இந்நேரத்துக்கு நக்கலா பேசுறது தப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? திரு ஹெச் ராஜா அவர்கள் நலம் பெற்று வருவார். பிஜேபி தோக்கடிக்கிறதுக்கு அவரை விட்டு வேற ஆள் யாருங்க இருக்கா? ஒருவேளை அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எலெக்ஷனுக்கு முன்னாடியே அந்த தொகுதியோட வெற்றி வேட்பாளரா அறிவிச்சிடலாங்கிற. ஏன்னா சாரணர் தேர்தல்ல கூட சம் ஆஃப் the vote தான் வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு ஓட்டு அதிகமா வாங்கினா அலர்ஜிங்க. இன்னைக்கு அவர் உயிரோட இருப்பதற்கு காரணம், சாரி இருப்பதற்கு காரணம் அந்த கோல்டன் ஹவர்ல கொடுத்த அந்த ஃபர்ஸ்ட் எய்டு தாங்க. அந்த கட்சிக்காரங்க எல்லாம் சேர்ந்து நம்ம கார்லயே போயிடலாம், திமுக காரங்க தான் திட்டாத குறையா அறிவு இருக்கான்னு கேட்டாரு. அப்படி கேட்டது யாரு தெரியுமா? காலம் முழுக்க யார எதிர்த்துட்டு இருந்தாரோ, இஸ்லாமிய வெறுப்ப பரப்பிக்கிட்டு இருந்தாரோ, ஆனா இஸ்லாம் அப்படி கிடையாது அப்படிங்கறத ஹபீஸ் அவ்வளவு அழகா ப்ரூவ் பண்ணாரு. ஹபீஸ்க்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இல்ல கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, அது ரெண்டாவது விஷயம். ஆனா ஹெச் ராஜாவுக்கு இனிமேல் கடவுள்னு ஒருத்தவங்க இருந்தா அது ஹபீஸா தான் இருப்பாரு. ஹபீஸ் இதெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு, போயா வேலையை பார்த்துட்டு அப்படின்ட்டு போயிருவாரு. ஆனா ஹெச் ராஜா வாழும் காலம் முழுக்க ஹபீஸ்ங்கிற பேரை சொல்லணும். காயத்ரி மந்திரம் காலையில சொல்றாரோ இல்லையோ, ஹபீஸ்ங்கிற அந்த மந்திரத்தை சொல்லாம இவரு வெளியே வர முடியாது. அதெல்லாம் என்னன்றி கொண்டாருக்கு உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. இதெல்லாம் ஹெச் ராஜா படிச்சிருப்பாரா என்ன? ஏன்னா இதெல்லாம் தீக்குறளாச்சே, எப்படி படிச்சிருப்பாரு? ஆனாலும் ஹெச் ராஜாவை காப்பாற்றிய ஹபீஸுக்கு மாபெரும் நன்றிய நம்ம கொடுத்தரலாம். இதுக்கு பெயர் தான் மனித நேயம்னு சொல்லுவாங்க. உன்னை போல் அனைவரையும் நேசின்னு மதம் சொல்லி கொடுத்திருக்கு. ஹெச் ராஜா ஒரு நாள் கூட அவரோட வாழ்க்கையில அதை ஃபாலோ பண்ணதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் மத துவேஷம், மத துவேஷம், மத துவேஷம். தனி மனித வெறுப்ப ஹெச் ராஜா அளவுக்கு பேசின ஆளு உலகத்துல யாரையுமே பார்க்க முடியாது. அந்த ஹெச் ராஜாக்கு மாபெரும் மனித பண்புனா என்ன அப்படிங்கிறத எடுத்துக்காட்டா இருந்திருக்கிறாரு ஹபீஸ். டாக்டர் ஹபீஸ், திமுகவை சேர்ந்த டாக்டர் ஹபீஸ். சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த டாக்டரை நேர்ல ஒரு நாள் பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த அறிவு திருவிழா நடந்துச்சு இல்லைங்க சென்னையில, அத பாக்குறதுக்கு போயிருந்தப்பதான் அங்க அவர் வந்திருந்தாரு. பார்த்து ஒரு வணக்கம் வச்சோம். நல்லா பேசுறீங்கம்மான்னு சொன்னாரு. இன்னும் நல்லா பேசுங்க அப்படின்னு சொன்னாரு. எல்லாத்தையும் அரவணைச்சு போறதுல ஹபீஸ்க்கு அப்படி என்ன ஆனந்தம்னு தெரியல. ஒருவேளை அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்து ஏதாவது ஒரு மார்க்கத்தை அவர் ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா அந்த மார்க்கம் சரின்னு தானே இப்ப தோணுது. பகைவனுக்கு அருள்வாய் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இதற்கான வார்த்தை குரான்ல என்னவா இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா பகைவனுக்கு அருள்வாய் அப்படின்னு டெய்லியும் சொல்ல வேண்டிய ஹெச் ராஜா ஒரு நாள் கூட அதை சொன்னதே கிடையாதுங்க. பகைவனுக்கு அருள்வாய்ன்னு ரொம்ப அழகா சொல்லி காமிச்சதும் செஞ்சு காமிச்சதும் ஹபீஸ் மட்டும்தான். இது எல்லா வகையான ஹெச் ராஜாக்களுக்கும் ஒரு பாடமா இருக்கும். ஏன்னா கோயம்புத்தூர்லயே நிறைய சூத்திர ஹெச் ராஜாக்கள் உலாவிக்கிட்டு தான் இருக்காங்க. ஹபீஸ் செய்தது மானுட பண்புன்னா எங்க எங்க தமிழக முதல்வர் செய்தது மாபெரும் மனிதனே. அவர் அங்க போகணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாதுங்க. ஏதோ தெரிஞ்சவராச்சே, சாபம் கொடுத்தவராச்சே, ஏதோ ஒரு சிக்கல்ல சிக்கி இருக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் தாண்டி மாபெரும் நன்றி கடனோட தான் ஹெச் ராஜாவை பார்க்க போயிருக்காரு. ஏன்னா எங்களை மாதிரியான இளைஞர்களுக்கு பெரியார கொண்டு வந்து சேர்த்தனதுல ஹெச் ராஜாவை தாண்டி பெரிய பங்கு யாரும் எடுத்துக்க முடியாதுங்க. பெரியாரோட புகழ தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த எல்லா மூலை முக்குகளுக்கும் கொண்டு வந்து சேர்த்த பங்கு ஹெச் ராஜாக்கு இருக்கிறதுனாலதான் நம்ம முதலமைச்சர் அவரை பார்க்க போயிருக்காரு. என்ன ராஜா, நல்லா இருக்கீங்களா? ஏ ஏமா ஹெச் ராஜா எப்படிமா இருக்காரு? நல்லா இருக்காரா? டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கீங்களா? அவர் நம்பாத அனைத்து கடவுள்களும் அவரை காப்பாத்துறதோ, அவர் நம்பாத அனைத்து கடவுள்களும் அவரை காப்பாத்துறாங்களோ இல்லையோ, அறிவியல் அவரை காப்பாத்திரணும். ஏன் அவர் எந்த சாமியும் நம்பலையா அப்படின்னு கேக்குறீங்களா? அட எல்லா சாமியும் காப்பாத்துற ஏஜென்ட்டே அவர் தாங்க. அதுக்காக தானே அந்த பொங்கு பொங்கு பேசு பேசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. இவரு சாமியை காப்பாத்த போகும்போது குறுக்கால யாராவது வந்து தடுக்குனா அவரு மட்டும் இல்ல, அவரோட குடும்பமே நாசமா போகணும்னு சொன்னவர் தானே இவரு. கடவுளை காப்பாற்ற வேண்டிய எச்ராஜாவையே அறிவியல் காப்பாற்ற வேண்டிய நிலைமை வந்திருக்கு. ஆக்சுவலா அவரு சொல்லி இருந்திருக்கலாம், என்ன ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போகாதீங்க, நேரா திருப்பரங்குன்ற கோ கோவிலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு. மலை ஏறி என் முருகனை பார்த்துட்டு வந்தா சரியா போயிரும்னு. இல்ல, அந்த மூட நம்பிக்கை எல்லாம் வேண்டாம், அறிவியல் நம்பிக்கை போதும். ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்ன ஹபீஸ்க்கு இருக்கிற அக்கறை அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கற ஏதோ ஒரு ஜானுக்கோ இல்ல முருகனுக்கோ இல்ல ஏதோ ஒரு ரஹ்மானுக்கோ இருக்கும். இன்னும் ஏன் நானும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கணும்? அந்த டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கற ஒரு மேரிக்கோ இல்ல கண்ணம்மாக்கோ ஒரு ஃபர்ஹானாக்கோ இருந்திருக்கும். அவங்களும் டாக்டர்ஸ் தானே, அவங்களும் பாத்துக்குவாங்கல்ல. போங்க சார், கூடிய விரைவில் ஹெச் ராஜா நலம் பெற்று வருவார். அப்படி வர அவரு பெரியாருடைய புகழ தமிழ்நாட்டுல ஒவ்வொரு முக்குகளுக்கும் கொண்டு சேர்ப்பார். ஹெச் ராஜாவின் சேவை தமிழ்நாடு மக்களுக்கு தேவை. அவரோட கட்டத்தை இப்பதான் நான் பார்த்தேன். ஒரு இடத்துல மட்டும்தான் லைட்டா விலகி இருக்கு, மத்தபடி ஆல் ஓகே தான். இப்ப அந்த கட்டத்தையும் ஒண்ணு சேர்த்து தமிழ்நாடு முழுக்க கட்டங்களை கொண்டு சேர்த்து கொண்டே இருப்பார். இந்த கட்டக்கலைஞன் மீண்டும் நலம் பெற்று தமிழ்நாட்டுக்கு வருவார், வருவார், வருவார். பெரியார் புகழை முன்னை விட அதிகமாக எல்லோரிடமும் கொண்டு சேர்ப்பார். அவரு அவரு நலம் பெற்று பேசுவார், நாமளும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.